Super star Rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய எழுபத்தி நான்காவது வயதுல கூட படு சுறுசுறுப்பாக ஒரு இளைஞனை போல செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. இவருடைய அடுத்தடுத்த படங்களுடைய படப்பிடிப்பை முடித்துட்டு ரொம்பவே வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்காரு. ஒரு சில ஆண்டுகளாகவே சூப்பர் ஸ்டார் இப்படிதான் இருக்கார் அப்படின்னு பலருமே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரை பார்க்க அவருடைய ரசிகர்களுமே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. இதனை தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அண்மையில பாத்தீங்கன்னா இவருடைய கூலி படப்பிடிப்பை முடித்த கையோடு Jailer two படத்துல ஜாயின் பண்ணிட்டாரு. இன்னும் மூன்று மாதங்கள் தான் சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த படத்திற்கு கால் ஷீட் கொடுத்திருக்காரா. ஷூட்டிங் முடிந்த கையோடு மூன்று அல்லது நான்கு மாதங்கள் ஓய்வெடுக்க இருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா இமயமலைக்கு பயணமுமே செல்ல இருக்காரா. இந்த நிலையில தற்போது சூப்பர் ஸ்டார் நடிப்புல உருவாகியுள்ள கூலி திரைப்படத்தை பற்றிய எக்ஸ்க்ளூசிவான தகவல் ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அதாவது கூலி திரைப்படம் பாத்தீங்கன்னா தங்க கடத்தல மையமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்காம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல பலவிதமான அரசியல் வசனங்களுமே இடம்பெற்றுள்ளதா. அதுவுமே தற்போதுள்ள ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்து ஒரு சில காட்சிகளும் வசனங்களும் உள்ளதால இந்த படத்திற்கு தற்போதுல இருந்தே திமுக தரப்புல இருந்து ஒரு சில நெருக்கடிகளுமே கொடுக்கப்பட்டிருக்கா. மேலும் பாத்தீங்கன்னா ஒரு சில டைலாக்களை மியூட் பண்ணிருக்காங்க. சோ இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஆனால் படம் ஓடிடில ரிலீஸ் ஆகும் போது நீக்கப்பட்ட காட்சிகள் அனைத்துமே ஓடிடில ரிலீஸ் ஆகும் அப்படின்றதுனால தற்போது படக்குழுவுமே அமைதி காத்துட்டும் இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.